தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனமையுரு வேதனையும் இள மைந்தருடமை கடனே என முடுக தூயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனமையுரு வேதனையும் இளமைந்தருடமை கடனே தன முடுக துயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா புறவரிள வஞ்சி மருவும் அழகா. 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 அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய ஆடு தீரா. சிந்தை மகிழும் அருகா புறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய ஆடு தீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் மருகா புறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மருகா புறவர் இளவஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய ஆடு தீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே பெருமாளே. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் பரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் பரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே குளற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. பந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனமையொரு வேதனையும் இளமைந்தருடைமை கடனே ஜனமுழுக தூயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சர்வமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சர்வமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எண்கண் வருக எனதார் உயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எண்கண் வருக எனதார் உயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலசூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலசூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா புறவர் இளவஞ்சி மருவும் அழகா. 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 அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேறொடு மடிய அடு தீரா. சிந்தை மகிழும் மருகா புறவர் இளவஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேறொடு மடிய அடு தீரா. திங்களரவு நதி சூடிய பரமரு தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமரு தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.